நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல நம்ம ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்த மாதிரி srinidhi ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த வைல்ட் கார்டு ரவுண்ட்ல 5th ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்காங்க. இதை அபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல இருந்த srinidhi ராமகிருஷ்ணன் மற்றும் srinidhi ஸ்ரீபிரகாஷ் ரெண்டு பேருமே அவுட்ஸ்டாண்டிங்கா பெர்ஃபார்ம் பண்ணி ஸ்டாண்டிங் அவேஷன் வாங்கியிருந்தாங்க. இந்த நிலையில இதுல srinidhi ராமகிருஷ்ணன் அவர்கள் தான் 5th ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகி கிராண்ட் ஃபினாலேக்கு போக ரசிகர்களிடையே பெரிய அளவுல சப்போர்ட் இருந்த srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்களுக்கு இந்த வாரமும் ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்கு. மேலும் இது சூப்பர் Singer ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.
காமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி.
நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடக்கிற வைல்ட் கார்டு ரவுண்ட்ல இதுல Top 10 போட்டியாளர்கள் Finalist ஆகாதவங்க, அதை தவிர மீதி வைல்ட் கார்டு என்ட்ரியா இருக்க சில போட்டியாளர்கள்னு எல்லாருமே ஜான் ஜெரோம், ஜீவிதா, Vignesh மற்றும் வைஷ்ணவி அவர்கள் முதல் 4 ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆக அவங்கள தொடர்ந்து எப்படியாவது 5th finalist ஆகணுன்றதுக்காக பெரிய அளவுல முயற்சிகள் செய்து பாடி அசத்திருந்தாங்க. இதுல ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்த போட்டியாளர்னு பார்த்தா அது srinidhi ஸ்ரீபிரகாஷ். அவங்க இந்த வாரம் விடைகுடி எங்கள் நாடு என்ற பாடலையும் சாம சூப்பரா பாடி அசத்தி ஸ்டாண்டிங் அவேஷன் வாங்கியிருந்தாங்க. இருந்தாலும் அவங்க இந்த வாரம் ஃபைனலிஸ்டா செலக்ட் செய்யப்படல. அதுபோல மற்றொரு போட்டியாளரான srinidhi ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு பக்தி பாடலை எடுத்து சாம சூப்பரா பாடி அசத்தி அவங்களும் ஸ்டாண்டிங் அவேஷன் வாங்கியிருந்தாங்க. இந்த வைல்ட் கார்டு ரவுண்ட்ல எல்லா போட்டியாளர்களும் பாடி அசத்தின பிறகு ஜட்ஜஸ் ஸ்கோரின் அடிப்படையில் 4 போட்டியாளர்கள் மேடைக்கு வந்திருந்தாங்க. அதுல ஒன்னு srinidhi ஸ்ரீபிரகாஷ், அடுத்தது டெய்ஸி, அதன் பிறகு ஸ்ருதி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன். இந்த 4 போட்டியாளர்கள் இருந்து srinidhi ராமகிருஷ்ணன் அவர்கள் தான் 5th ஃபைனலிஸ்டா செலக்ட் செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதன் பிறகு அவங்க பேசும்போது இதுதான் என்னுடைய முதல் ரியாலிட்டி ஷோ. நான் இது வரைக்கும் ஆர்கெஸ்ட்ராக்கு நடுவில் பேண்டுக்கு நடுவில் பாடினது கூட இல்லை. இந்த பேண்ட்ல வாசிக்கிற நிறைய பேர் என்னுடைய காலேஜுக்கு ஸ்பெஷல் கெஸ்டா வந்திருக்காங்க. அவங்கள அண்ணாந்து பார்த்திருக்கேன். ஆனா ஒவ்வொரு வாரமும் இவங்க கூட சேர்ந்து பாடி இப்ப நான் இதுல ஒரு ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்குன்னு பகிர்ந்தாங்க. அதை தொடர்ந்து இதுல srinidhi ஸ்ரீபிரகாஷ், தன்சிரா, டெய்ஸி மற்றும் லின்சி டயானா இவங்க 4 பேருக்கும் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டும் ஸ்ருதி அவர்களுக்கு பெஸ்ட் என்டர்டைனர் அவார்டும் கிடைச்சது. மேலும் அடுத்த வாரத்துல இருந்து ப்ரீ ஃபினாலே ரவுண்ட் நடக்குது. இதற்கு பிறகு மக்களுடைய வாக்குகளும் கணக்கெடுக்கப்படுறதுனால நீங்க உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளருக்கு அடுத்த வாரத்துல இருந்து வாக்குகள் அளிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல செலக்ட் செய்யப்பட்டிருக்க Finalist உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கா? இதுல 5 Finalist போட்டியாளர்களாக இருக்க ஜான் ஜெரோம், ஜீவிதா, வைஷ்ணவி, Vignesh மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்க 5 பேர்ல உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும், யார் டைட்டில் வின்னர் வரணும் நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.